வணக்கம். இன்றைய ராசி பலன்களில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. முதலில் நாம் பார்க்க இருப்பது மேஷ ராசி அன்பர்களுக்கான பலன்கள். நாள்தோறும் முயற்சிகள் மேற்கொள்வது நல்ல பலனை தரும். இன்று உங்களுக்கு விடாமுயற்சி தேவையான நாளாய் உள்ளது. தொழிலில் முன்னேற்றம் உண்டு. நெருங்கிய நண்பர்கள் மற்றும் ஆதரவாளர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம், அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசியும் கும்பராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசி தனுசு ராசிக்காரர்களுக்கு. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் ஆனந்தவல்லி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஆனந்தாய நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் தாயார் ஆலயத்திற்கு சென்று வர நன்மை உண்டாகும் நாளாய் உள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்று சிறு சிறு செலவுகளால் சிரமங்கள் ஏற்படலாம். குடும்பத்தாருடன் நெருக்கமான சூழல் ஏற்படலாம். குடும்பத்தாரோடு வெளியிடங்களுக்கு சுற்றுலா சென்று வர வாய்ப்புகள் உள்ளது. இன்று முக்கிய முடிவெடுக்கும் விஷயங்கள்ல கவனம் தேவையா இருக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு, நிறம் வெள்ளை, திசை வடமேற்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மீன ராசியும் கடக ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசி மிதுன ராசிக்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை நான்கு பதினைந்து முதல் ஐந்து மணி வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் சுதர்சனர். உங்களுக்கான இன்றைய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. இன்றைய பரிகாரம் ஏழை எளியோருக்கு வறியோருக்கு உணவு அளிக்க நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்று அதிரடி முடிவுகள் வெற்றியை தரும். நண்பர்களிடம் இருந்து நன்மை ஏற்படும் நாளாக உள்ளது.
பயண சார்ந்த சிந்தனைகள் உண்டாகும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம், அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மேச ராசியும் சிம்ம ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மீன ராசிக்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது முதல் பன்னிரண்டு பதினைந்து வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் விஷ்ணு மற்றும் தாத்தாத்திரேயர். இன்றைய உங்களுக்கான உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹ்ரீம் கிரீம் க்ளீம். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பூஜை அறைகளை சுத்தம் செய்ய நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கடகராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு மன அமைதி தேவையான நாளாய் உள்ளது. உறவினர்களிடம் மன நிறைவு கிடைக்கும் நாளாக உள்ளது. நீங்க தாமதமான வேலைகள்லாம் இன்னைக்கு சரியா செஞ்சு முடிக்கிறதுக்கான நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, நிறம் பச்சை, திசை வடகிழக்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசியும் கன்னி ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசி சிம்ம ராசிக்காரர்களுக்கு. உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் லட்சுமி நரசிம்மர். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் லட்சுமி நரசிம்மாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பச்சை துணியை இறைவனுக்கு காணிக்கையாய் செலுத்தி வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது சிம்மராசி அன்பர்களுக்கான பலன்கள்.
சிம்மராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் நாளாக உள்ளது. புதிய வாய்ப்புகள் தேடி வரும் நாளாக உள்ளது. வேலை செய்யும் இடங்களில் நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் நாளாய் இருக்கிறது. அதிர்ஷ்ட எண் ஆறு, நிறம் ஆரஞ்சு, திசை தெற்கு திசை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் ரிஷபம் மற்றும் விருச்சிகம். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கும்பராசி. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் பன்னிரண்டு நாற்பத்தைந்திலிருந்து ஒன்று முப்பது வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் பாலமுருகன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரவணபவா நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் வேலவனை வணங்கிட நன்மைகள் உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது கன்னிராசி அன்பர்களுக்கான பலன்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்று பணவரவு திருப்திகரமாக இருக்கும். உறவுகளில் ஒற்றுமை பெருகும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு சாதகமான நாளாய் அமையும். அதிர்ஷ்ட எண் ஒன்று, நிறம் மஞ்சள், திசை மேற்கு பகுதி. உதவக்கூடிய ராசிகள் மேஷம் மற்றும் ரிஷபம். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கடகம் மற்றும் கும்பம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மூன்று பதினைந்து முதல் நான்கு மணி வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் மகாலட்சுமி. நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிரீம் கிரீம். நீங்கள் இன்று செய்ய வேண்டிய பரிகாரம் கால்நடைகளுக்கு உணவளிக்க இன்றைய தினம் உங்களுக்கு உகந்த தினமாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பத்தில் உறவுகள் மேம்படும். அதிர்ஷ்ட எண் ஏழு, நிறம் கருஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மேஷ ராசியும் கன்னி ராசியும். இன்று நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் துலாம் ராசியும் விருச்சிக ராசியும். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய அதிர்ஷ்ட தெய்வம் சுந்தரேஸ்வரர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சத்யநாராயணா நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் வனப்பூஜை செய்ய நாள் நல்ல நாளாய் அமையும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று முடிந்தவரை மற்றவங்களோட தகராறு பண்றதை குறைச்சிக்கிறது நல்லது. நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்றா இருக்கு. ஏன்னா இன்று நிதானம் தவறி அதனால் சண்டை சச்சரவுகள் உண்டாக வாய்ப்புகள் உள்ளது. அதிர்ஷ்ட எண் எட்டு, நிறம் கருப்பு, திசை தென்மேற்கு. இன்று நீங்கள் உதவக்கூடிய ராசிகள் கடகமும் மீனமும். உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசிகள் சிம்மமும் தனுசுவும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை பதினொன்று பதினைந்திலிருந்து பன்னிரெண்டு நாற்பத்தைந்து வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் காளி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் காளிகாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் தன்னார்வ சேவைகள் செய்யலாம். அது உங்களுக்கு இன்றைய நாளை சிறந்த நாளாய் மாற்றித்தரும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். கல்வி, வேலைவாய்ப்பு தொடர்பான விஷயங்களில் நற்செய்திகள் அமையும் நாள். கல்வி, வேலைவாய்ப்பு சம்பந்தமான முயற்சிகளில் இருப்போருக்கு நீங்கள் உதவி செய்ய மிக நல்ல நாளாய் உங்களுக்கு அமையும்.
இன்றைய அதிர்ஷ்ட எண் நான்கு, நிறம் ஆரஞ்சு, திசை வடகிழக்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மேஷராசியும் சிம்ம ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ரா ராசிக்காரர்கள் விருச்சிக ராசியும் துலாம் ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீராமர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ ராமஜெயம். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் கோவில் வழிபாடுகள் செய்ய நல்ல நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்று ஆட்சி அதிகாரி அதிகாரத்தில் உள்ளவர்கள் உதவி செய்யும் நாளாக உள்ளது. வழக்குகள் சண்டைகள் இருக்கும் இடங்களில் வெற்றி உண்டாகும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஆறு, நிறம் நீல நிறம், திசை தென்மேற்கு. உதவக்கூடிய ராசிகள் விருச்சிக ராசியும் கும்பராசியும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷப ராசியும் தனுசு ராசியும். இன்றைய நல்ல நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு முப்பது வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் தக்கன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் மகாதேவாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் ஒளி தரும் விளக்குகளை ஏற்றி வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் நாளாக உள்ளது. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை, அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் துலாம் ராசியும் கன்னி ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் தனுசு ராசியும் ரிஷப ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து முதல் பதினோரு மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் சனி பகவான் ஆவார். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சனீஸ்வராய நமக.
இன்றைய உங்களுக்கான பரிகாரம் கரிய நிற அஞ்சனத்தை அல்லது கண்மையினை பரிசாக வழங்க இன்றைய தினம் நல்ல நாளாய் அமையும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மீனராசி அன்பர்களுக்கான பலன்கள். நண்பர்கள் மூலம் நற்செய்திகள் கிடைக்கும் நாளாய் உள்ளது. மனதிற்கு அமைதி கிடைக்கும் நாளாக உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் இரண்டு, நிறம் சாம்பல் நிறம், திசை வடமேற்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசியும் விருச்சிக ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் சிம்ம ராசியும் தனுசு ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஆறு மணி முதல் ஏழு பதினைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் தட்சிணாமூர்த்தி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சகஸ்கர நாமம் பாராயணம் செய்ய இன்றைய தினம் உங்களுக்கு சிறந்த தினமாய் அமைகிறது. மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.